மிகப்பெரிய டாப் நடிகர்களா வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு தோத்து போன நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஹரிஷ் கல்யாண். உங்கள எத்தனை பேருக்கு தெரியும் சிவகார்த்திகேயன் ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடியே ஹரிஷ் கல்யாண் நம்ம தமிழ் சினிமாவுல ஹீரோ ஆயிட்டாருன்னு? ஆனா இன்னைக்கு எஸ்கேவோட ரேஞ்ச் எங்கேயோ போயிடுச்சு. ஆனா ஹரிஷ் கல்யாண் இன்னைக்கும் தவிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. ஹரிஷ் கல்யாண் 2010ஆம் ஆண்டு சிந்து சமவெளி அப்படின்ற படத்தின் மூலமா தான் தமிழ் சினிமால அறிமுகமாகிறாரு. அறிமுகமான முதல் படமே ஒரு மாதிரி சர்ச்சைக்குரிய படமா மாறிடுச்சு. அதுக்கப்புறமா பொறியாளன் தொடங்கி நிறைய படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருக்காரு. ஆக்ஷன் படங்கள்லயும் அதிகமா நடிச்சிருக்காரு. ஆனா அப்பெல்லாம் ஹரிஷ் கல்யாண் ஒரு ஹீரோ இருந்ததே யாருக்கும் தெரியாது. அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு பிக் பாஸ் சீசன்ல எப்ப இவர் கலந்துக்கிட்டாரோ அப்பதான் மக்களுக்கு மறுபடியும் ஓ இப்படி ஒருத்தர் படங்கள்லாம் நடிச்சிருக்காருல அப்படின்ற ஞாபகமே வருது. பிக் பாஸ் முடிச்சுட்டு வந்த ஹரிஷ் கல்யாணுக்கு எதிர்பார்த்ததை விட பெண்கள் மத்தியில ஃபேன்ஸ் அதிகமாயிட்டே இருந்தாங்க. பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்த கையோட பியார் பிரேம காதல் அப்படின்ற ஒரு படத்துலயும் இவர் நடிச்சாரு. அந்த படம் இவருக்கு பெரிய அளவுல ஹிட் கொடுத்து ஒரு திருப்பு முனையா அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறமால இருந்து இப்ப வரைக்குமே ஹரிஷ் கல்யாண் போராடிக்கிட்டு தான் இருக்காரு. ரீசெண்டா பார்க்கிங், லப்பர் பந்து அப்படின்னு ரெண்டு சூப்பரான படம் நடிச்சிருக்காரு. இருந்துமே டயர் 3 ஆக்டர் லிஸ்ட்ல தான் இருக்காரு. தொடர்ந்து இந்த மாதிரி ஹிட் படங்களை கொடுத்து கொடுத்து தான் முன்னேற முடியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அர்ஜுன் தாஸ். எல்லாருமே கைதி படம் தான் அர்ஜுன் தாஸ்க்கு முதல் படம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா 2012லயே பெருமான் அப்படின்ற ஒரு படத்துல அர்ஜுன் தாஸ் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா சரியான பட வாய்ப்புகளே கிடைக்காம ரொம்ப தவிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. அதுக்கப்புறமா தான் 2019ஆம் ஆண்டு லோகேஷ் மூலமா கைதி படத்துல இவருக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுல லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா அப்படின்ற ஒரே ஒரு டைலாக் மூலமாவும் அவரோட கணீர் குரலாலையும் ஒட்டுமொத்த ஃபேன்ஸையும் கவர்ந்துட்டாரு. அதுக்கப்புறமா அர்ஜுன் தாஸோட லெவல் எங்கேயோ போக போகுதுன்னு பார்த்தா அப்புறமாவும் லோகேஷை தவிர பெருசா யாருமே வாய்ப்பு கொடுக்கல. புட்டபொம்மா, ரசவாதி, அநீதி, போர் இந்த மாதிரி படங்கள்ல அர்ஜுன் தாஸ் நடிச்சிருந்தாலும் சரியான அங்கீகாரம் இவருக்கு இன்னுமே கிடைக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மகத் ராகவேந்திரா. மகத் 2006ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன வல்லவன் படத்திலேயே நடிச்சிருப்பாரு. அதுக்கு அடுத்த வருஷமே இன்னொரு சிம்பு படமான காலையிலையும் நடிச்சிருப்பாரு. ஆனா 2011ஆம் ஆண்டு மங்காத்த படத்துல இவர் நடிச்சதுக்கு அப்புறமா தான் இவருக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைச்சிச்சு. அந்த படத்துக்கு அப்புறமா நிறைய லவ் சப்ஜெக்ட் மகத் கிட்ட வந்திருக்கு. ஆனா அந்த கதைகளை சரியா தேர்ந்தெடுத்து மகத்துக்கு நடிக்க தெரியல. வெங்கட் பிரபுவோட டீம்ல எப்பவுமே மகத் இருப்பாரு. சாக்லேட் பாயா காதல் கதைகள்ல நடிச்சிருந்தார் அப்படின்னா இப்ப இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் பேர் புகழ சம்பாதிச்சிருக்கலாம். பிக் பாஸ்ல கலந்துக்கிறதுக்கு மகத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதை தவறாம அவர் யூஸ் பண்ணிக்கிட்டாரு. இருந்தாலும் பிக் பாஸை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா சரியான பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது துருவ் விக்ரம். துருவ் விக்ரமோட நிலைமை இந்த அளவுக்கு மோசமா இருக்கும்னு யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு ரொம்ப பிஸியா இருப்பாருன்னு நினைச்சா மனுஷனுக்கு ஒரு பட வாய்ப்பு கூட கிடைக்கல. அறிமுக நாயகர்களை விட நடிகர்களோட பிள்ளைகள் நடிக்க வந்தாங்க அப்படின்னா அவங்க மேல எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். சினிமாவுல ரொம்ப வருஷங்களா போராடி இன்னைக்கு சியான் அப்படின்ற சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கக்கூடிய நடிகர் விக்ரம் தன்னோட மகனை சினிமாவுல கொண்டு வரதுக்கு தன்னால முடிஞ்ச எல்லா உதவிகளையும் முயற்சிகளையும் பண்ணாரு. ஆனா துருவ் விக்ரமுக்கு ஆதித்யா வர்மாவுக்கு அப்புறமா எந்த ஒரு பட வாய்ப்பும் சரியா அமையவே இல்லை. அதனால தன்னோட சொந்த படமான மகான் படத்துல துருவ் விக்ரம நடிக்க வச்சாரு. அந்த படத்துல துருவ் விக்ரமோட பெர்ஃபார்மன்ஸ் தாறுமாறா தான் இருக்கும். இருந்தாலும் அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கல.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டிஜே அருணாச்சலம். நம்ம தமிழ் சினிமாக்குள்ள வரதுக்கு முன்னாடியே பெண்கள் மத்தியில பயங்கரமான ஃபேன் பேஸ் இவருக்கு இருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் இவரோட பாடல்கள். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தமிழ் சினிமாவுல அசுரன் படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா ஒரு சூப்பரான ஹீரோவா மாற போறாருன்னு இவர் மேல ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா அசுரன் படத்துல அவரோட ஆக்டிங்ல எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. பாக்குறதுக்கும் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருப்பாரு. சோ நிறைய லவ் சப்ஜெக்ட் படங்கள்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னா டிஜேவை பத்தி ஆரம்பத்துல பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அசுரன் படத்துக்கு அப்புறமா 4 வருஷம் எந்த ஒரு வாய்ப்புமே இல்லாம தான் இருந்தாரு. அதுக்கப்புறமா 10 தல படத்துல நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நடிச்சாரு. அதுக்கப்புறமா இப்ப வரைக்கும் ஒரு படத்துல கூட டிஜேவை நடிக்க கூப்பிட மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.